மிகப்பெரிய பாவம். கிறிஸ்தவ ஒழுக்கங்களில் மற்ற எல்லா ஒழுக்கங்களிலுமிருந்து திட்டவட்டமாக வேறுபடுகிற பகுதிக்கு நான் இப்பொழுது வருகிறேன். இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதனும் விடுபட முடியாத தீமை ஒன்று உள்ளது. அது இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மற்றவர்களிடத்தில் அதை காணும் பொழுது வெறுக்கிற ஒன்றாகவும், அந்த குற்றம் தங்களிடத்திலேயே இருப்பதை கிறிஸ்தவர்கள் தவிர மற்ற எந்த மனிதர்களும் நினைத்துக்கூட பார்க்க முடியாததாகவும் இருக்கிறது. மனிதர்கள் தாங்கள் மிகவும் கோபப்படுகிறவர்களாக இருப்பதையும், பெண்கள் அல்லது மதுவை பற்றின தங்கள் சிந்தனைகளை நிலையாக வைத்துக் கொள்ள முடியாதவர்களாக இருப்பதையும், தாங்கள் கோழைகளாக இருப்பதையும் கூட ஒத்துக்கொண்டிருப்பதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு கிறிஸ்தவனை தவிர வேறு ஒருவரும் இந்த தீமையை தன்னிடத்தில் கொண்டிருப்பதாக தன்னை தானே குற்றம் சாட்டி பேசுவதை நான் கேட்டதாக நினைவில்லை. அதே நேரத்தில் மற்றவர்களிடத்தில் இந்த குணத்தை காணும்போது அதை சிறிதளவு கூட பொறுத்து கொண்ட ஒரு கிறிஸ்தவர் அல்லாத மனிதனை நான் மிகவும் அரிதாகவே சந்தித்திருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு அதிகமாக கெட்ட பெயர் வாங்கி தரக்கூடிய தவறு வேறு எதுவும் இல்லை. மேலும் அது நம்மிடத்தில் இருந்தும் அதை குறித்த அதிக உணர்வற்ற நிலை வேறு எந்த தவறை குறித்தும் இல்லை. அது நம்மிடத்தில் அதிகமாக இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களிடத்தில் நாம் அதை அதிகமாக வெறுக்கிறோம். நான் பேசிக்கொண்டிருக்கிற அந்த தீமை தற்பெருமை அல்லது கர்வம் ஆகும். கிறிஸ்தவ ஒழுக்கங்களில் இதற்கு எதிரான ஒழுக்கம் தாழ்மை என்று அழைக்கப்படுகிறது. நான் பாலியல் ஒழுக்கத்தை குறித்து பேசும் பொழுது கிறிஸ்தவ ஒழுக்கங்களின் மையம் அங்கு இல்லை என்று உங்களை எச்சரித்தது உங்கள் ஞாபகத்துக்கு வரலாம். நாம் இப்பொழுதுதான் அதன் மையத்திற்கு வந்திருக்கிறோம். கிறிஸ்தவ போதகர்களை பொறுத்தவரை அந்த முக்கியமான தீய குணம், அந்த உச்சக்கட்ட தீமை பெருமைதான். இதனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது கற்பின்மை, கோபம், பேராசை, குடிப்பழக்கம் இவையெல்லாம் வெறும் கொசுக்கடி போலத்தான். பெருமையின் மூலமாகத்தான் சாத்தான் சாத்தானாக மாறினான். பெருமை மற்ற எல்லா தீய குணத்திற்கும் வழிநடத்தும். இதுதான் முழுமையான தேவனுக்கு எதிரான ஒரு மனநிலையாகும். இது மிகவும் மிகைப்படுத்தப்பட்டதாக உங்களுக்கு தோன்றுகிறதா? அப்படி தோன்றினால் மீண்டும் யோசித்து பாருங்கள். ஒருவரிடத்தில் அதிக பெருமை இருக்கும் பொழுது அவர் மற்றவர்களிடம் அந்த பெருமையை அதிகமாக வெறுக்கிறார் என்று நான் சற்று முன் உங்களுக்கு சுட்டி காட்டினேன். உண்மையில் உங்களுக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு மிகவும் எளிதான வழி உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கொள்வதுதான். மற்றவர்கள் என்னை அவமதிக்கும் போதும், என்னை கவனிக்க மறுக்கும் போதும், என்னுடைய விஷயங்களில் தலையிடும் போதும், என்னை தாழ்த்தும் போதும், பெருமையாக நடந்து கொள்ளும் போதும் நான் எந்த அளவுக்கு அதை வெறுக்கிறேன்? இங்கு நாம் குறிப்பிட்டு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொருவருடைய தற்பெருமையும் மற்ற எல்லோருடைய பெருமையோடும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான். ஏனென்றால் எந்த ஒரு கூட்டத்திலும் என்னுடைய குரலே உயர்ந்து இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆதலால் மற்றொருவருடைய குரல் உயர்ந்து இருப்பதைக் கண்டு நான் எரிச்சல் அடைகிறேன். ஒரே வியாபாரத்தில் இருவர் ஒத்துக்கொள்வதில்லை.
இங்கு நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், மற்ற எல்லா தீய குணங்களும் தற்செயலாகத்தான் போட்டி மனப்பான்மை உள்ளவைகள். ஆனால் பெருமை அடிப்படையிலேயே போட்டி மனப்பான்மை உள்ளது. அதன் அடிப்படை இயல்பே ஒப்பிட்டு பார்க்கிற மனநிலைதான். இப்படி சொல்லலாம், பெருமைக்கு ஒரு காரியம் தனக்கு கிடைப்பதினால் எந்த மகிழ்ச்சியும் இல்லை. மற்ற மனிதனை காட்டிலும் அதிகமாக தனக்கு கிடைப்பதில்தான் அதற்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. மனிதர்கள் தாங்கள் பணக்காரராக இருப்பதனாலும் புத்திசாலிகளாக இருப்பதனாலும் நல்ல தோற்றம் உடையவர்களாக இருப்பதனாலும் பெருமையாக இருக்கிறார்கள் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. அவர்கள் மற்றவர்களை காட்டிலும் அதிக பணக்காரராகவும் அதிக புத்திசாலிகளாகவும் அதிக அழகுடையவர்களாகவும் இருப்பதனால் தான் பெருமையாக இருக்கிறார்கள். எல்லோருமே சமமான அளவு பணம் உள்ளவர்களாகவும் புத்தியுள்ளவர்களாகவும் நல்ல தோற்றமுடையவர்களாகவும் இருப்பதில் பெருமைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஒப்பீட்டு பார்வைதான் நம்மை பெருமை கொள்ளச் செய்கிறது. மற்றவர்களை காட்டிலும் மேலானவர்களாக இருப்பதில் உள்ள இன்பம் அது. அந்த போட்டி மனப்பான்மை ஒழிந்துவிட்டால் பெருமையும் ஒழிந்துவிடும். அதனாலதான் மற்ற எல்லா தீமைகளும் இல்லாத வகையில் பெருமை அடிப்படையில் போட்டி மனப்பான்மை கொண்டதாக இருக்கிறது என்று நான் கூறினேன். இரண்டு மனிதர்கள் ஒரே பெண்ணின் மேல் ஆசை கொள்ளும் பொழுது அந்த பாலியல் உந்துதல்கள் அவர்களை ஒருவரோடொருவர் போட்டி போட்டுக் கொள்ளும்படி செய்கிறது. ஆனால் அது ஒரு தற்செயலான காரியம்தான். அவர்கள் முற்றிலும் இரண்டு வெவ்வேறு பெண்கள் மீது ஆசைப்படக்கூடும். ஆனால் ஒரு பெருமையுள்ள மனிதன் உங்களிடத்திலிருந்து உங்களுக்குரிய பெண்ணை எடுத்துக்கொள்வான். அவள் தனக்கு வேண்டும் என்பதினால் அல்ல, உங்களை காட்டிலும் தான் மேலானவன் என்பதை நிரூபிக்கும்படியாகவே அப்படி செய்வான். எடுத்துக்கொள்ள போதுமான அளவு இல்லாத போது பேராசை மனிதர்களை போட்டி மனப்பான்மைக்குள் தள்ளிவிடும். ஆனால் ஒரு பெருமையுள்ள மனிதன் தனக்கு வேண்டிய அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது கூட தன்னுடைய பலத்தை வலியுறுத்துவதற்காக இன்னும் அதிகம் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்வான். மனிதர்கள் பேராசை அல்லது சுயநலம் என்று அழைக்கக்கூடிய உலகத்தில் உள்ள ஏறக்குறைய எல்லா தீமைகளும் பெருமையின் விளைவாக ஏற்பட்டவைதான். பணத்தை வைத்த இந்த காரியத்தை பார்ப்போம். பேராசை ஒரு மனிதனை ஒரு நல்ல வீட்டுக்காகவும் நல்ல விடுமுறை நாட்களுக்காகவும் சாப்பிட குடிக்க நல்ல உணவுக்காகவும் பணத்தின் மீது விருப்பம் கொள்ளச் செய்யும். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட அளவு வரை மட்டுமே. ஒரு வருடத்துக்கு ஒரு கோடி சம்பாதிக்கிற ஒரு மனிதனை எப்படியாவது வருடத்துக்கு இரண்டு கோடி வாங்கிவிட வேண்டும் என்று துடிக்கும்படியாகச் செய்வது எது? அது அதிக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற பேராசை அல்ல. எந்த ஒரு மனிதனும் உண்மையாக அனுபவிக்கக்கூடிய எல்லா சொகுசுகளையும் ஒரு கோடி ரூபாய் கொடுக்க முடியும். இது பெருமையினால் வந்தது. பணமுள்ள மற்றொரு மனிதனை காட்டிலும் தான் பணக்காரனாக ஆக வேண்டும் என்கிற ஆசை. இன்னும் சொல்லப்போனால் அதிகாரத்தின் மீதுள்ள ஆசை. ஏனென்றால் நிச்சயமாக பெருமை உண்மையில் அனுபவித்து மகிழ்வது அதிகாரத்தை தான்.
ஒரு மனிதனுக்கு மற்றவர்களை காட்டிலும் தன்னை மேலானவனாக எண்ணக்கூடிய உணர்ச்சியை தருவது மற்றவர்களை பொம்மை சிப்பாய்களைப் போல அங்கும் இங்கும் நகர்த்துகிற அந்த அதிகாரம்தானே தவிர வேறு எதுவும் அல்ல. ஒரு அழகான பெண் தான் போகிற இடத்திலெல்லாம் தன் அழகில் மயங்குபவர்களை சம்பாதிப்பதின் மூலம் வேதனையை பரப்புவதன் காரணம் என்ன? நிச்சயமாக அது அவளுடைய காம உள்ளுணர்வு அல்ல. இந்த வகையான பெண்கள் பெரும்பாலும் அந்த காரியத்தில் ஆர்வமற்றவர்களாகவே இருப்பார்கள். இது பெருமை. ஒரு அரசியல் தலைவரையோ அல்லது ஒரு முழு தேசத்தையோ மேலும் மேலும் கோரிக்கைகளை வைத்துக்கொண்டே போகச் செய்வது எது? பெருமைதான். பெருமையின் அடிப்படை இயல்பே மற்றவர்களுடன் போட்டியிடுவதுதான். அதனால்தான் அது மேலும் மேலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நான் ஒரு பெருமையுள்ளனாக இருந்தால் பின்னர் இந்த உலகம் முழுவதிலும் ஒரு மனிதன் என்னை காட்டிலும் அதிகாரம் உள்ளவனாகவும் பணம் உள்ளவனாகவும் புத்திசாலியாகவும் இருக்கும் வரையில் அவனே என்னுடைய போட்டியாளனும் என்னுடைய எதிரியுமாய் இருப்பான். கிறிஸ்தவர்கள் சரியாகத்தான் சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த உலகம் ஆரம்பித்தது முதல் வேதனையின் முக்கியமான காரணமாக இருப்பது இந்த பெருமைதான். மற்ற தீய குணங்கள் சில நேரங்களில் மனிதர்களை ஒன்றுபடுத்தக்கூடும். குடிகாரர்களும் ஒழுக்கமற்ற மனிதர்களும் நல்ல ஐக்கியத்துடன் வேடிக்கையாக பேசி மகிழ்வதையும் நட்போடு இருப்பதையும் நாம் காண முடியும். ஆனால் பெருமை என்றாலே விரோதம் என்றுதான் அர்த்தம். அது விரோதமேதான். மேலும் அது மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையேயுள்ள விரோதம் மட்டுமல்ல, தேவனுக்கு எதிரான விரோதமும் கூட. தேவன் உங்களைக் காட்டிலும் எல்லா வகையிலும் அளக்கவே முடியாத அளவு மேலானவர் என்ற ஒரு காரியத்தை நீங்கள் அவரில் எதிர்கொள்ளுகிறீர்கள். தேவனை நீங்கள் அப்படி அறிந்திருந்தால் ஒழிய, அதாவது அவரோடு ஒப்பிடும்போது நீங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை அறியாவிட்டால், நீங்கள் தேவனை குறித்து ஒன்றுமே அறியவில்லை என்பதே அர்த்தமாகும். நீங்கள் பெருமையுள்ளவராக இருக்கிறோம் வரையில் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. ஒரு பெருமையுள்ள மனிதன் எப்பொழுதும் எல்லாவற்றையும் மனிதர்களையும் தனக்கு கீழாக இருப்பதாகவே பார்க்கிறான். ஆகவே நிச்சயமாக நீங்கள் எல்லாவற்றையும் கீழாக பார்த்து கொண்டே இருக்கும் வரையில் உங்களுக்கு மேலாக இருக்கிற ஒன்றை பார்க்கவே முடியாது. இது ஒரு பயங்கரமான கேள்வியை எழுப்புகிறது. இவ்வளவு வெளிப்படையாக பெருமை நிறைந்தவர்களாயிருக்கின்ற மனிதர்களால் தாங்கள் தேவனை நம்புகிறவர்கள் என்று சொல்லிக்கொண்டும் தங்களுக்கு தாங்களே மிகவும் பக்தியுள்ளவர்களாக காணப்படவும் எப்படி முடிகிறது? அவர்கள் ஒரு கற்பனையான தேவனை வணங்குகிறார்கள் என்பதுதான் இதன் அர்த்தம் என்று நான் அஞ்சுகிறேன். இந்த மாயையான தேவனின் பிரசன்னத்திலே தாங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை வார்த்தைகளினால் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் எல்லா நேரமும் அவர் எப்படி தங்களை அங்கீகரிக்கிறார் என்றும் மற்ற சாதாரண மனிதர்களைக் காட்டிலும் தங்களை குறித்து மேலாக எப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் அவர்கள் எல்லா நேரமும் நினைக்கிறார்கள். அதாவது ஒரு பைசா அளவு கற்பனையான தாழ்மையை அவருக்கு செலுத்திவிட்டு அதிலிருந்து ஒரு ரூபா அளவு பெருமையை தங்கள் சக மனிதர்களிடம் காட்டுகிறார்கள்.
கிறிஸ்து சிலர் தன்னை குறித்து பிரசங்கித்ததாகவும் அவருடைய நாமத்தினாலே பேய்களை விரட்டியடித்ததாகவும் கூறுவார்கள் என்றும் உலகத்தின் முடிவிலே அந்த மனிதர்களை தான் அறியவில்லை என்று சொல்லுவதாகவும் கூறினார். அவர் அப்படி சொன்ன பொழுது இப்படிப்பட்ட மனிதர்களை தான் சிந்தித்திருப்பார் என்று நினைக்கிறேன். மேலும் நம்மில் எவரும் எந்த நேரத்திலும் இந்த ஒரு மரண பிடியில் மாட்டிக்கொள்ளக்கூடும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக நாம் அதை சோதித்து பார்க்க முடியும். எப்பொழுதெல்லாம் நம்முடைய பக்தியான வாழ்க்கை நம்மை நல்லவர்கள் என சிந்திக்க வைக்கிறதோ, சொல்லப்போனால் மற்றவர்களை காட்டிலும் நாம் மேலானவர்கள் என சிந்திக்க வைக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் நாம் தேவனினால் அல்ல சாத்தானால் செயல்படுத்தப்படுகிறோம் என்று நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம் என நான் நினைக்கிறேன். தேவனுடைய பிரசன்னத்தில் இருப்பதற்கான உண்மையான சோதனை எதுவென்றால், ஒன்று நீங்கள் உங்களை குறித்து முற்றிலும் மறந்து விடுவது அல்லது உங்களை ஒரு சிறு தூசியான பொருளாக பார்ப்பது. இதில் உங்களை குறித்து நீங்கள் முற்றிலும் மறந்து விடுவதே மேலானது. எல்லாவற்றிலும் மோசமான இந்த தீய குணம் எப்படி நம்முடைய பக்தி வாழ்க்கையின் மையத்திற்கே தன்னை கடத்தி வந்துவிடுகிறது என்பது பயங்கரமான காரியமாயிருக்கிறது. ஆனால் அது ஏன் என்று உங்களால் பார்க்க முடியும். சற்று குறைவான மற்ற தீய குணங்கள் சாத்தான் நம்முடைய மிருக இயல்பின் மூலமாக செயல்படுவதினால் வருகிறது. ஆனால் இது நம்முடைய மிருக இயல்பின் மூலமாக வருவதே அல்ல. இது நேரடியாக நரகத்திலிருந்து வருகிறது. இது முற்றிலும் நம்முடைய ஆவி சார்ந்ததாக இருப்பதால் இதன் விளைவாக அது மிக அதிக நுட்பமானதாகவும் கொடியதாகவும் இருக்கிறது. இதே காரணத்துக்காகத்தான் பெருமை பெரும்பாலும் மற்ற எல்லா சாதாரண தீய குணங்களையும் தோற்கடித்து விடுகிறது. பொதுவாக ஆசிரியர்கள் ஒரு சிறுவன் சரியான முறையில் நடந்து கொள்ளும்படியாக வைப்பதற்கு அவனுடைய பெருமையையோ அல்லது அவர்கள் அழைக்கும்படி சுயமரியாதையையோ தான் சுட்டிக்காட்டுவார்கள். பல மனிதர்கள் கோழைத்தனத்தையும் காம உணர்ச்சியையும் கோபப்படுவதையும் அது தங்கள் சுயமரியாதைக்கு கீழானது என்று நினைக்க பழகிக்கொண்டு அதை மேற்கொண்டார்கள். அதாவது தங்கள் பெருமையின் மூலமாக. இதை கண்டு சாத்தான் சிரிக்கிறான். பெருமை என்னும் சர்வாதிகாரத்துக்குள் உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளும் வரையில் நீங்கள் கற்புள்ளவர்களாகவோ வீரமுள்ளவர்களாகவோ இச்சை அடக்கம் உள்ளவர்களாகவோ இருந்ததாலும் அதைக் கண்டு அவன் முற்றிலும் திருப்தி அடைகிறான். அதாவது உங்கள் சருமத்தில் குளிர்காலத்தில் ஏற்படுகிற சொறியை குணமாக்கிவிட்டு அதற்கு பதிலாக புற்றுநோயை கொடுத்தால் அவன் எவ்வளவு திருப்தி அடைவானோ அதை போல. ஏனென்றால் பெருமை என்பது நம்முடைய ஆவிக்குரிய புற்றுநோயாகும். அது அன்பு செலுத்துவது, மனநிறைவுடன் இருப்பது அல்லது சுயபுத்தியுடன் வாழுகிற சாத்தியத்தையே கூட தின்றுவிடும்.
இந்த பகுதியை விட்டு கடந்து செல்லும் முன்பாக சில காரியங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படும் சாத்தியத்தை எதிர்த்து நான் காத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, மற்றவர்களால் புகழப்படுவதால் வருகிற மகிழ்ச்சி பெருமை அல்ல. ஒரு பாடத்தை நன்றாக படித்ததால் தன்னுடைய தோளில் தட்டி கொடுக்கப்படுகிற ஒரு குழந்தையும், தன்னுடைய காதலனால் தன்னுடைய அழகு புகழப்படுகிற ஒரு பெண்ணும், கிறிஸ்துவிடமிருந்து நல்லது என்று கூறப்படுகிற ஒரு ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியடைய வேண்டியவர்கள்தான். ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதில் இருக்கவில்லை. மாறாக நீங்கள் நியாயமாக பிரியப்படுத்த நினைத்த ஒருவரை பிரியப்படுத்தினதினால் வந்ததாகும். பிரச்சனை எங்கு ஆரம்பிக்கிறது என்றால், நான் அவரை பிரியப்படுத்திவிட்டேன், எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது என்று நீங்கள் சிந்திப்பதற்கு பதிலாக, நான் இந்த காரியத்தை சாதிக்கும் அளவிற்கு எவ்வளவு சிறப்பானவனாக இருக்கிறேன் என்று நினைக்கும் போதுதான். நீங்கள் உங்களை குறித்து அதிகமாக மகிழ்ச்சி அடைந்து அந்த புகழ்ச்சியை குறித்து குறைவாக மகிழ்ச்சி அடைந்தீர்கள் என்றால் நீங்கள் மிகவும் மோசமானவராகி கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் முழுக்க முழுக்க உங்களை குறித்தே மகிழ்ச்சி அடைந்துவிட்டு அந்த புகழ்ச்சியை குறித்து எந்த கவனமும் இல்லாமல் இருப்பீர்களானால் நீங்கள் அடிமட்டத்தை அடைந்து விட்டீர்கள். அதனால்தான் மாயை என்பது மேலோட்டமாக தெரியக்கூடிய ஒரு வகையான பெருமையாக இருந்தாலும் உண்மையில் அது குறைந்தபட்ச கேடாகவும் மன்னிக்கப்படக்கூடிய வகையாகவும் இருக்கிறது. ஒரு மாயையான மனிதன் புகழையும் கைத்தட்டல்களையும் பாராட்டுகளையும் மிக அதிகமாக விரும்பி அந்த கோணத்திலேயே செயல்படுவார். அது ஒரு தவறுதான். ஆனால் ஒரு குழந்தைத்தனமான, சொல்லப்போனால் ஒரு வினோதமான வழியில் அடக்கமான தவறும் கூட. நீங்கள் உங்களுடைய சொந்த புகழ்ச்சியினால் இன்னும் முழுவதுமாக திருப்தி அடையவில்லை என்பதை இது காட்டுகிறது. மற்ற மனிதர்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பும் அளவிற்கு அவர்களை மதிக்கிறீர்கள். நீங்கள் உண்மையில் இன்னும் மனித குணத்தோடு தான் இருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் சற்றும் கவலையற்றிருக்கும் அளவிற்கு அவர்களை இழிவாக பார்க்கும் பொழுதுதான் அந்த உண்மையான கருமை நிறமுள்ள கொடூரமான பெருமை வருகிறது. மற்ற மனிதர்கள் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளக்கூடாது என்பது நிச்சயமாக மிகச்சரியான, பெரும்பாலும் நமது கடமையாகவும் இருக்கிறது. ஆனால் சரியான காரணங்களுக்காக நாம் அதை செய்ய வேண்டும். என்ன காரணம் என்றால், தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார் என்பதற்கு நாம் ஈடு இணையற்ற அளவு அதிக கவனம் உள்ளவர்களாய் இருப்பதுதான் அந்த காரணம். ஆனால் ஒரு பெருமையுள்ள மனிதன் அப்படி கவலையற்று இருப்பதற்கு ஒரு வித்தியாசமான காரணம் உண்டு. அவன் இவ்வாறாக கூறுவான், நான் ஏன் இந்த கும்பலுடைய கைத்தட்டல்களை குறித்து கவலைப்பட வேண்டும்? ஏதோ இவர்களுடைய கருத்துக்கு நான் மதிப்பு கொடுப்பதைப் போல.
அப்படியே அவர்களுடைய கருத்து மதிப்புள்ளதாக இருந்தாலும் ஒரு சிறு பிள்ளைத்தனமான அடக்கமில்லாத பெண்ணைப் போல அந்த புகழ்ச்சியை கேட்டு வெட்கத்தில் நெளிகிற அந்த வகையான மனிதனா நான்? இல்லை. நான் ஒரு முழுமையான முதிர்ச்சியடைந்த ஆளுமை உள்ளவன். நான் செய்த எல்லாம் என்னுடைய சொந்த கொள்கைகளையோ அல்லது என்னுடைய கலையுணர்வு மிக்க மனசாட்சியையோ அல்லது என் குடும்பத்தின் பாரம்பரியங்களையோ திருப்தி செய்வதற்காகத்தான். ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் நான் அந்த வகையான உயர்ந்த மனிதனாய் இருப்பதனால்தான். அந்த கூட்டத்துக்கு அது பிடித்திருந்தால் பிடிக்கட்டும், என்னை பொறுத்தவரையில் அவர்கள் ஒன்றுமே இல்லை என்று. இந்த வழியில் உண்மையான பூரணமான பெருமை மாயையை கட்டுக்குள் வைக்கிறது. ஏனென்றால் நான் சற்று முன் சொன்னதைப் போல சாத்தானுக்கு ஒரு சிறிய தவறை ஒரு மிகப்பெரிய ஒன்றை தருவதனால் குணப்படுத்துவது மிகவும் பிடிக்கும். நாம் மாயையாக இருக்கக்கூடாது என முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய பெருமையை வைத்து அந்த மாயையை குணப்படுத்தக்கூடாது. இரண்டு, ஒரு மனிதன் தன் மகனை பற்றியோ அல்லது தன் தந்தையை பற்றியோ தன் பள்ளியை பற்றியோ அல்லது தன் படைப்பிரிவை பற்றியோ பெருமைப்படுவதாக நாம் பேசுவதுண்டு. இந்த அர்த்தத்தில் கூறப்படும் பெருமை ஒரு பாவமா என்று நாம் கேட்கக்கூடும். இது நாம் பெருமைப்படுகிறோம் என்று சொல்லும்போது குறிப்பிட்ட எந்த அர்த்தத்தில் பேசுகிறோம் என்பதை பொறுத்தது என்று நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் அப்படிப்பட்ட வாக்கியங்களில் நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லுகிற அந்த பகுதி ஒருவர் தன்னுடைய மனம் குளிர்ந்து அடுத்தவரை புகழ்வது ஆகும். அப்படிப்பட்ட புகழ்ச்சி நிச்சயமாக ஒரு பாவமாக கருதப்படுவதிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட அந்த நபர் தன்னுடைய புகழ்பெற்ற தகப்பன் நிமித்தமாகவோ அல்லது ஒரு புகழ்பெற்ற படைப்பிரிவை சார்ந்தவராக இருப்பதாலோ மற்றவர்களை காட்டிலும் தன்னை உயர்த்தி கொள்ளுவதையும் கூட அது குறிக்கக்கூடும். இது தெளிவாக ஒரு தவறாகும். ஆனால் அப்போது கூட அது நிச்சயமாக ஒருவர் தன்னை குறித்தே பெருமையடைவதைக் காட்டிலும் மேலானதாகத்தான் இருக்கும். உங்களை விட்டு வெளியே இருக்கிற எதையும் நீங்கள் நேசிப்பதும் புகழ்வதும் நீங்கள் முற்றிலும் ஆவிக்குரிய நாசமடைவதிலிருந்து விலகி ஓர் அடி எடுத்து வைப்பதாகும். என்றாலும் நாம் தேவனிடம் அன்பு செலுத்தி அவரை புகழ்வதைக் காட்டிலும் அதிகமாக வேறு எதையும் நேசித்து புகழும் வரையில் அது நமக்கு நலமானதாக இருக்க முடியாது. மூன்று, பெருமை தேவனை புண்படுத்துகிறது என்பதனால் அது அவரால் தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்றோ, அல்லது தாழ்மை என்பது தேவன் தன்னுடைய சொந்த கௌரவத்துக்கு செலுத்தும்படியாக ஆணையிடுகிற ஒன்று என்றோ, அதாவது தேவனே ஒரு பெருமையுள்ளவர் என்பது போல நாம் சிந்திக்க கூடாது. அவர் தன்னுடைய கௌரவத்தை பற்றி குறைந்தபட்சம் கூட கவலைப்படுகிறவர் அல்ல.
இங்கு குறிப்பிடப்பட வேண்டியது எதுவென்றால், அவர் நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் உங்களுக்கு தன்னையே கொடுக்க விரும்புகிறார். நீங்களும் அவரும் எந்த வகையில் அமைந்திருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் உண்மையாகவே அவரோடு எந்த விதத்திலாவது தொடர்புடையவர்களாக இருந்தால், நீங்கள் தாழ்மை உடையவர்களாய், சந்தோஷத்தோடு தாழ்மையுடையவர்களாக தான் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களை அமைதியற்றவர்களாய், மகிழ்ச்சியற்றவர்களாய் ஆக்கின உங்கள் சொந்த கௌரவத்தை குறித்த எல்லா தேவையில்லாத அனாவசியமான காரியங்களையும் முற்றிலுமாக விட்டொழித்து அந்த எல்லையில்லாத விடுதலையை நீங்கள் உணர்வீர்கள். அப்படி ஒரு தருணம் உங்களிடம் சாத்தியமாகும்படியாகவே அவர் உங்களை தாழ்மையுள்ளவர்களாக ஆக்க முயற்சி செய்கிறார். நம்மிடத்திலிருந்து பல முட்டாள்தனமான, அசிங்கமான, வேஷமான சில ஆடைகளை அவர் நீக்கிவிட முயற்சிக்கிறார். இவைகளை நமக்கு நாமே மாட்டிக்கொண்டு அங்குமிங்கும் சுற்றித் திரியும் சிறு முட்டாள்களாக இருக்கிறோம். நானும் என்னுடைய தாழ்மையை இன்னும் சற்று அதிகமாக பெற்றிருந்தால் நலமாயிருக்கும். அப்படி பெற்றிருந்தால் அந்த விடுதலையை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கூறியிருக்க முடியும். அதாவது அந்த வேஷமான ஆடைகளை களைந்து போடுவதில் உள்ள அந்த சொகுசை குறித்தும், உங்களுடைய பொய்யான சுயமாகிய இங்கே என்னை பாருங்கள், நான் நல்லவனாய் இருக்கிறேன் இல்லையா ஆகிய எல்லா காரியங்களும், நடை உடை பாவனைகள் இவை எல்லாவற்றையும் விட்டு ஒழிப்பதை குறித்தும் கூறியிருப்பேன். அப்படி ஒரு நிலைக்கு அருகில் செல்வது, அது ஒரு நொடியாக இருந்தாலும் கூட, அது பாலைவனத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கலசம் குளிர்ந்த தண்ணீரை போன்றதாக இருக்கும். நான்கு, நீங்கள் உண்மையாகவே தாழ்மையாக இருக்கிற ஒரு மனிதனை சந்தித்தால், இப்பொழுதெல்லாம் எல்லோரும் தாழ்மை என்று அழைக்கிறார்களே, அப்படியாக அவர் இருப்பார் என்று கற்பனை செய்யாதீர்கள். வழவழப்பாக பேசிக்கொண்டு மற்றவர்களுடைய புகழ்பாடி நலனடைகிற மனிதனாக, எப்பொழுது பார்த்தாலும் தான் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிற ஒரு வகையான மனிதனாக அவர் இருக்க மாட்டார். பெரும்பாலும் அவரை பற்றி நீங்கள் சிந்திப்பதெல்லாம் அவர் உற்சாகம் உள்ளவராய் நீங்கள் அவரிடம் சொன்னவற்றை குறித்து உண்மையான ஆர்வமுள்ள ஒரு புத்திசாலியாய் இருக்கிறார் என்பதே ஆகும். அவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதன் காரணம், எப்படி ஒருவர் வாழ்க்கையை இவ்வளவு சுலபமாக அனுபவிக்க முடியும் என்று அவர் மேல் உங்களுக்கு வருகிற ஒரு சிறு பொறாமை உணர்வுதான். அவர் தாழ்மையை குறித்து சிந்திக்க மாட்டார். தன்னை குறித்து முற்றிலுமாக சிந்திக்கவே மாட்டார். யாராவது தாழ்மையை அடைய வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கு அதன் முதல் படியை என்னால் சொல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். முதல் படி எதுவென்றால், ஒருவர்தான் பெருமையுள்ளவராய் இருக்கிறோம் என்பதை உணர்வதுதான். அது மிகப்பெரிய படியும் கூட. இதற்கு முன்பாக செய்யக்கூடிய குறைந்தபட்ச காரியம் வேறு எதுவும் இல்லை. நீங்கள் பெருமையுள்ளவர் அல்ல என்று நினைப்பீர்களானால் அதன் அர்த்தம் நீங்கள் மிகவும் பெருமையுள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதுதான்.